Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, கொடுக்க நினைத்தாலும் நீ வாங்க மறுக்கிறாயே, உன்னை தேடி வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாயே. விதி எப்படி விளையாடுகிறது என்பதை பார்த்தாயா? உன் துணை உன்னிடம் தேடி வர தயாராக இருந்தாலும் அந்த நல்ல நேரத்தை நீ ஏற்றுக்கொள்ள நீ மறுக்கிறாயே. எதனால் இப்படி நடக்கிறது என்று சொல்லத்தான் வந்தேன். விதி உன்னோடு விளையாடி வருகிறது. உன் துணையின் மனதை முற்றிலும் மாற்றியும் விட்டு உன் துணையை உன்னோடு சேர்வதற்கான எண்ணத்தையும் கொடுத்துவிட்டு எங்கே நீ நல்ல நேரத்தை தட்டி விடுவதற்கான காரியத்தை செய்கிறது. விதி உன்னோடு விளையாடி வருகிறது என்பதை முழுமையாக புரிந்து கொண்டேன். என் மீது இருக்கும் கோபத்தை வைத்து கொண்டு அந்த நல்ல நேரத்தை நீயே தட்டிவிட்டு உன் வாழ்க்கையில் வரும் நல்லதை நீயே கெடுத்து விடாதே. என் மீது கோபம் இருந்தாலும் ஒரு புறம் வைத்துவிட்டு என் வாக்கை கேட்க மறந்து விடாதே. நான் உன் சாயப்பாவாகத்தான் இருந்து வருகிறேன். நீ என் மீது கோபப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் என்னை திட்டினாலும் உன் மீது நான் வருத்தப்பட மாட்டேன். விதி உன்னோடு விளையாடி வருகிறது. சற்று கவனமாக கவனக்குறைவாக இருந்தாலும் உன் வாழ்வே மாறி போய்விடும். நீ போகும் பாதையும் சரியில்லாமல் ஆகிவிடும். எல்லோரும் தவறாக சொல்லிக் கொண்டிருக்கும் வார்த்தைகளை எல்லாம் உண்மையாக போய் போய்விடக்கூடாது. அதற்காகத்தான் இப்பொழுதும் உன்னை தேடி வந்தேன். நான் எப்பொழுதும் உன்னுடைய மனதையும் உன்னுடைய எண்ணத்தையும் உன் கைக்குள்ளே அடக்கிக்கொள். எந்த எண்ணத்தையும் தேவையில்லாத எண்ணத்தை வரவழைத்து கொள்ளாதே. சொல்லப்போனால் இந்த நேரத்தில் உன் நிழலை கூட நீ நம்ப வேண்டாம். உன் நிழலாக இருந்து கூட உனக்கு கெடுதல் செய்ய இங்கு காத்திருக்கிறார்கள். உன் விதி ஒரு புறம், இவர்கள் ஒரு புறம் என்று இரு புறமும் உன்னை இழுத்து கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில்தான் உன் துணையும் மனமாறி உன்னை தேடி வரப்போகிறார். அந்த நேரத்தில் கெட்ட பெயர்களை உன் தலையில் போட்டு உன்னை அவமதிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். பாசத்தோடும் அன்போடும் வாழ வேண்டும் என்று ஓடோடி வரும் உன் துணை அவர் முன் இப்படி நீ நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். எந்த நேரத்திலும் நீ இதற்கு இடம் கொடுத்து விடாதே. உன் வாழ்க்கையை சரிக்க வேண்டும் என்று உன் இருபுறமும் நின்று கொண்டு உன் வாழ்க்கையை சரிக்க வேண்டும் என்று தயாராக இருக்கும் இவர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் நீ கவனமாக இருக்க வேண்டும். நல்ல நேரம் நல்ல காலம் உனக்கு பிறக்கப் போகிறது. அது எப்போது என்று சொல்ல உன் சாயப்பா ஓடோடி வரும் நேரத்தில் என்னையும் தவறவிட்டு விட்டு சரிந்து விழுந்து விடாதே. நல்ல காலம் பிறந்து விட்டது. உன் துணை உன்னை தேடி வரும் நேரம் நெருங்கிவிட்டது. பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையை அமைதிக்கொள். இவர்களுக்கு எல்லாம் இடம் கொடுத்து கெட்ட பெயரை தலையில் போட்டுக்கொண்டு வாழ்க்கையை இழந்து விடாதே. பிறர் நினைப்பது போல் நீ வாழக்கூடாது. நீ நினைப்பது போலும் நான் நினைப்பது போலும் வாழ்ந்து வெற்றியடைந்து வெற்றியை என் முன் காட்டு. மகிழ்ச்சி அடைவேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.